நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய சில புகைப்படங்கள், அதாவது கோவாவில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆயிட்டிருக்கு. தலைவர் வந்து இப்போது Jailer two படப்பிடிப்புக்காக கோவாவுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து தலைவருக்கு ஹேர் ஸ்டைல் மற்றும் அந்த பியர்ட் ஸ்டைல்லாம் Jailer two படத்துக்காக செட் பண்ணுறதுக்காக ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் வந்து தலைவரை மேக் ஓவர் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகுது. தலைவர் வந்து எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லி தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளவு உயரத்துக்கு போன பிறகும் கூட அவர் என்னமோ முதல் படம் பண்ணுற மாதிரி தான் இப்போவும் ஃபீல் பண்ணி நடிச்சிட்ருக்காங்க. தலைவர் நினச்சாங்கன்னா நான் இந்த டைமுக்கு தான் ஷூட்டிங் வர முடியும், இந்த ஷெட்யூல் தான் வர முடியும், அது இங்கே தான் பண்ண முடியும் அப்படின்னு அவர் ஓப்பனாக சொல்லலாம். அதுக்கும் தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து ஓகே தான் சொல்லுவாங்க. ஏன்னா தலைவரோட கால் ஷீட் கிடைக்கிறதுக்கு தான் எல்லா தயாரிப்பு நிறுவனங்களும் காத்து கிடக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் கூட ஷெட்யூல் வந்து எங்கேயா இருந்தாலும், கோவாவிலையா இருந்தாலும் அல்லது வெளிநாடுகள்லையா இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் அங்கே போய் நடித்து கொடுக்குறதா இருக்கட்டும், அல்லது கரெக்டான அந்த டைமை கீப்பப் பண்ணுறதா இருக்கட்டும். ஒம்பது மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னா எட்டே முக்காலுக்கெலாம் தலைவர் ரெடியாக இருப்பாங்களாம். அவருடைய இந்த டெடிகேஷன் தான் அவரை வந்து மேலும் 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 உயரத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்குது. தலைவரை பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும். தலைவர் இந்த வயசுல இவ்வளோ உழைக்கிறாரு, உனக்கு என்னடா எந்திரிச்சு ஓடுறா அப்படின்னு நம்ம மைண்டே நம்மளை சொல்லும். அந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் தான்.